ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப நியர்பைல ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் பஸ் ஸ்டாப்புங்க. ரொம்ப நியர்பைல ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. நம்ம இந்த ஏரியாவில் குன்றத்தூர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. குன்றத்தூர் ஏரியாவில் minimum sixty sixty five lakhs seventy லேக்ஸ்ன்ற போகிற இடத்துல ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து ஒரு East facing அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டா ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்தவித brokerage charge பண்ணுறதில்ல. அதனால டேரக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. நல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு, உங்களுக்கு வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜோட நல்லா அழகா இருக்கு. எலிவேஷன் பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு டிசைன் பண்ணிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்கு. எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகா ஒட்டியிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு. கேட் வந்து வுட் டெக்ஸ்சர்ல அழகா ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல பண்ணிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பைக் பார்க்கிங் இருக்குங்க. பைக்கா தாண்டின உடனே இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க படிக்கட்டு கீழே. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து main gate. Main gate north east கார்னர்ல உங்களுக்கு வந்து அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி கேட் வந்து அழகா கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து அழகா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஷோகேஸ் மாதிரி இருக்குங்க. இது வந்து ஹாலுங்க. ஹால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸ்ல அந்த ஹாலு. இதுல வந்து அழகா டிவி யூனிட்டுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லா வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அக்னி மூலையில உங்களுக்கு வந்து கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சன் வந்து எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு எட்டுக்கு ஒன்பதுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமும் நல்லா காம்பேக்டா இங்க ஒரு டிசைன் இதுவும் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் கூட. நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸ்ல இந்த சைட்ல ஒரு பெட்ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூமு, ஒரு பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல வித் ஃபால் சீலிங்கோட உங்களுக்கு வந்து நல்லா அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் நல்லா பக்காவா இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஸ்கிப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தினாலும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. எக்ஸ்போ போயிட்டு இருக்குங்க சூப்பரா. ஜன் ஜூன் ஒன்ல இருந்து ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் எக்ஸ்போ சூப்பரா போயிட்டு இருக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் புக் பண்ணிட்டு இருக்கீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஒரு அரிய வாய்ப்பை. ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்க. ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் போற ஒரு ஒரு வீடு இந்த எக்ஸ்போ முன்னிட்டு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்றாங்க. ப்ளஸ் அதையும் கொஞ்சம் கம்மியாகவும் பண்ணி தருவாங்க. வாங்க, உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரேட்ல இந்த வீடை உங்களுக்கு வந்து பண்ணி தருவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.